அன்புக்குரியவர்களே தேவனை நோக்கி நாம் கூப்பிடுவோம் அவர் பாதத்தில் அமர்ந்து அமைதியாய் அவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்போம் ஆசீர்வதிக்கப்படுவோம் ஏசாயா முப்பது பதினைந்தில் நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கற்றராகிய தேவன் சொல்லுகிறார் அன்புக்குரியவர்களே இஸ்ரவேலின் தேவராகிய கற்ற இந்த கால வேளையிலே நான்கு ஆசீர்வாதங்களை தருவேன் என்று நமக்கு உறுதியாக வாக்களிக்கின்றார் நாம் கட்டாயம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஒன்று ரட்சிக்கப்படுவீர்கள் விடுவிக்கப்படுவீர்கள் சமாதானம் நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு மாறும் சஞ்சலங்கள் மாறும் கவலைகள் மாறும் கண்ணீர் துடைக்கப்படும் மூன்றாவது நம்பிக்கையோடு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக் நம்பிக்கை உங்களுக்கு உண்டு நம்பிக்கை கெட்டு போவதில்லை உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை உங்கள் நம்பிக்கை

தஞ்சமன்று அமர்ந்திருக்கும் போது இந்த நான்கு ஆசீர்வாதமும் உங்கள் சிறசின் மேல உங்க வீட்டின் மேல நிச்சயமாய் இறங்கி வருவதை நீங்கள் காண்பீர்கள் ரட்சிப்பும் சமாதானமும் நம்பிக்கையும் பலனும் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதை கண்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள் அமேல் ஒருவேளை இந்த நாளிலே மிகுந்த குழப்பத்தோடும் வேதனையோடும் எதையதையோ நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம் கத்தர் சொன்னபடி மனந்துரும்பி அவர் பாதத்தில் அமர்ந்திருங்கள் ஜெமிக்கலாம் அன்பின் பரலோக பிதாவை கால உடைய பாதத்தில் அமர்ந்திருப்பேன் என்று மன வாழ்வேன் என்று ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் மேலே சமூகம் இறங்குகிறது ரத்தம் இறங்குகிறது ஒரு விடுதலை உண்டாகிறது ஆசீர்வாதம் உண்டாகிறது இயேசுவின் ஆமை